வணக்கம் சார் வணக்கம் இருக்கீங்க நல்லா இருக்கேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததும் இன்டர்வியூ பண்றதும் இப்போ வந்து மாரிசன் படத்துக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்ககிட்ட பேச போறோம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரைலர் வந்து பார்த்தேன் வரைக்குமே வடிவேல் சார் பார்க்காத ஒரு சாயில்ல வந்துட்டு நீங்க நடிச்சிருக்கீங்க ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன நான் ஏற்கனவே கதைகள் கேட்பேன் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் நகைச்சியில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாறுறோம் இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்திருக்கனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்ரு கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி துருவ துருவ இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொரு சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியலை இப்போ திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனை திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குகிறேன் வாங்கினா அவர் என்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் பண்ணுவில்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் விடுறாங்க மாதிரி பல சடை போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் காதம் பார்த்தீங்கன்னா கேட்க கேக்க கேக்க கேட்க அந்த கதையே வேற மாதிரி சார் அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நேரம் விவசாயிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அவர் கிறிஸ்தமி சார் கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது நல்லா இருக்கேன் அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் கூடலேருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோகுள் சார் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஆ சரி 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 போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்க என்ன அப்புறம் ஃபுல்லாக கதையை கேட்டேன் கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறார் மீட் உடனே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரும் இப்போ தான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் அவங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே கூட நம்ம நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம் ரெம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து டைரக்ட் என் ஃப்ரெண்டு அப்படின்னா அங்கே அருமையான அருமையான அற்புதமான மன்னிந்த கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதிஷ் சங்கர் சுதிஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வ தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்லேயே எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆனால் பண்ண நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடு அவர் டைரெக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் வந்து சொன்னாராம்

ஐயோ அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்குது என்னென்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்சோ லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிக்கிறோம் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிக்கிறவர் என் நேரம் பார்த்தானா அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பா நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படின்னாரு அப்படியே அப்படியே சார் சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னே என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோனு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர் தான் இதில் இன்னொரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே ட்ரெய்லர் பார்க்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃப்யூஷன் யார் சார் இல்லை ஹீரோ நீங்களா இல்லை வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லவே இல்லங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்ட்டாரா நீங்க என்னன்னா அந்த பகத் சார் வடிவம் ஒரு கை இந்த கையோடய சேர்ந்து கத்ததா சத்தம் கேட்கும் சரி அது மாதிரி அவரும் அவரும் நான் சிறந்தது இணைந்த கைகள் மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறாரு என்சார் சொல்றாரு எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துல இரு கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீம் நல்ல டீம் முக்கியமான ஆள் யாராக இருக்கட்டிங்கன்னா அப்போ நான் அவர் சார் சார் டேரக்டர் சுதீஷ் சங்க அவரு கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு முன்னால் நான் சொல்லி ஆமாம் இவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா சூப்பராக இல்லை கேமராமேன் ஒரு ஆளுக்கார் கலைன்னு ஒரு பேரு உண்மையிலே கலை தாய்ப்பு அந்த கேமராமேன் கலை அந்த படத்தை அவளை அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது அந்த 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 கதை கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா இருக்கு அந்த லொக்கேஷன் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க ஒரு ஐம்பத்தம்பது திறந்து எங்கிட்ட அங்கே இருக்கிட்டு இங்கே போகிறாங்க இங்கே ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அப்போ ஆர்டிஸை வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பா ட்ரைலர்ல பாக்கும்போது அவ்வளவு ஃப்ரெஷா இருக்கு அழகா இருக்கு அனல உள்ள எல்லாரும் உள்ள ஆடியன்ஸ் தான் படத்தை வெளியே போக முடியும் இன்ட்ரலுக்கு தான் உள்ள போக முடியும் அதுவும் கதக்குள்ள வந்துருவாங்க எல்லாரும் ஓகே அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு அது எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு சூப்பர் இந்த கதை நான் பார்த்தது இல்ல நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கரையை கட்டு சரி என்ன இது காசிம் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்துக்குதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா நான் ஒன்று இதாக சார் ஓகே சார் அவனுட்டாரு இல்லை இன்னும் ஒரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் மையம் மைண்டு மாறிடும் சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கிட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரக்டு அவர் கேரட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்துச்சு ஒரு

இந்த கேள்வி தான் இந்த வேட்டிலே ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்னைக்கு இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேற மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போனாங்கிறதெல்லாம் வேறு விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கு பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கிடையாது கூட வச்சுருக்காங்க இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லோரும் எல்லா பேருமே இதில் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மிருகத்தி அது அதுதான் இன்னொன்று இல்லையா இந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லோரும் நாளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையிலே நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்காரு ஆமாம் இல்லை அவங்க சொன்னது அது புது சுசாக இருக்குது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க ஒரு ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க ஆஹ் இது நல்லா இருக்கேன் இது அது இது அதோடய இது ஒரு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும்

அவங்க பண்ணியிருக்காங்கல்ல ரொம்ப சிரியஸாக பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள சொல்ல வேணும் அவங்களுக்கு அவங்க எந்த கேட்டு கொடுத்தாலும் சத்திக்கிட்டு போகிறாங்க அதாவது சொன்ன தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோகரமாக மாறியாச்சுங்களேன் அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணிருப்பாங்க அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனி அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி காட்டுவார் எனக்கு நான் அவர் பண்ண ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கேன் ஒவ்வொரு படத்தையும் பாட்ட அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்டேன் அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் இன்னும் நடந்துச்சு நான் நடிச்ச இடங்களை அப்புறம் சொல்லிட்டு அவரை சிரிக்கப்பட்டு ஆமாம் சரி அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் சித்திக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சுத்திக்கிட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவரு ஏதாவது சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டக்குனு அவரை பார்ப்பாரு ஆறா கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு ஒரு கரையை மாற்றி வேறு மாதிரி பூரா ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட் ரை ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போத் சார் இருக்கு ஆனால் அவர் நல்லா அப்படின்னு அப்படின்பார் அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போரு வேணாம் வேணாம்னா அவனு டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்னு பாரு நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் இந்த மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னாம்மா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் இப்போ வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசிட்டு மூணு பேரும் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல இதனால் மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க கிறிஸ்தவ் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

டைரக்டர் ரொம்ப அவர் இல்லை நாங்கள்லாம் அவனு யோசிப்போம் டே ரைட்டர் ஒன்று யோசிப்பார் ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி வச்சு இந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் இருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ்அமு சார் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே தா பா பாய்ட்டு வருவார் இது மலையாளங்களில் நீங்கள் வ அப்புறம் அங்க இருந்து கேமராமேன் வர்றேன் என்ன என்ன ஓ இதா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளத்து அப்படி வரும் சார் அப்படியா இது எப்படி சொன்னா நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் உள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் அப்புறமா உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வாக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சைமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நினைச்சிருப்பீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க ஏதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு இந்த இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேரும் மா இது இது வந்து என்று சொன்னபோது கிருஷ்ணமணி சார் சொன்னார்ண்டேன் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம இல்லை நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பாக இருக்கணும் யாராக இருந்தேன் கார் போயிட்டுருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து வந்து ஐயோ வண்டியை தைச்சுங்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன் வளையில வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் ட்ரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி கற்றுக்கிற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வண்டானான் அவன் ஓரம் வண்டி அடி ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்கள் நான் இப்போ கார்ல காரில் வந்துக்கிருந்தேன் துண்டு மறந்தேன் தே துண்டு வீட்டில் வச்சு கொண்டிருந்தால் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவிர காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்கணுன்னு டவுச இருக்கு இங்கே என்ன இருக்குது அந்த ஆட்டை தோல்லை கொடுத்துருவாங்கல்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்னைக்கு அப்ப அந்த மருதிங்குறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப ஓகே நிஜ இருக்கு என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு மறந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா இல்லை நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்க நிறைய நம்ம ஆனால் நிறையா போதும் அப்படின்னு வந்து தோணும் ஆபத்தான விஷயம் நேரத்தை மறக்கிறது இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சின்னா உயிரோட எந்த பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கிடையாது அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்கு

இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசுனார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் புட் சௌத்ரி சார் பேசுனார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணே என்ன சௌத்ரி சார் என்ன மாமாவடியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்தம் நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜம்பவான நீங்கள் தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலெக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியும்ல என்ன பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக அவங்க நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு அப்புறம் நான் அந்த பருபதுவா படத்தில் டிஸ்கஷனில் நானும் போய் கொஞ்சம் கலந்து போயிட்டு இருக்கேன் அவர் நானும் படம் ஆமாம் ஆமா நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படியில் அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் வாராட்டுன்னு தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்து சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி நினைக்கிறீங்க அதனால முழுமையாக எடுத்துக்கிறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதெல்லாம் சொல்லல இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக டைட்டில் என்ன வச்சுருங்கப்போ டைரக்டர் இருந்தாங்க மாரிசன் மாரிசங்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் எதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த அந்த கேரக்டர் பேர் தான் மாரிசனார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போனால் அந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் அப்போ நீ கேட்ட என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீங்கள் கேட்டது இந்த படம் ரொம்ப சிறப்பு அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற இந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்கலேன் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் கல் இது எத்தனையோ படம் பண்ணிக்கேன் வரிசையாக பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா மண்ணே பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னே மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டேன் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருதுப்போ ஒரு கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ இப்போ சுந்தரிச்சி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி படம் அது இப்படி ஒன்றும் மாறி மாறி ஒவ்வொரு இப்போ கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்சனில் இந்த கதை வந்து எனக்கு கிடச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன்